அத்தியாயம் 309 போட்டி பாகம் 3. பிற்பகலில் இறுதிச் சுற்று நடைபெற்றது. மொத்தம் 19 பேர் இந்த சுற்றுக்கு முன்னேறியிருந்தனர். எண்ணிக்கையை சமப்படுத்த முந்தைய சுற்றுகளில் சிறந்த செயல்பாடு காட்டிய ஒருவர் கூடுதலாக இறுதி 20க்குள் சேர்க்கப்பட்டார். ஆனால் இறுதி வெற்றியை பெறுவது எந்த போட்டியாளருக்கும் எளிதான காரியமாக இருக்கப்போவதில்லை. 21வது பொது தர டெமான் ஹண்ட் படையினர் சில போட்டிகளில் தோல்வியடைந்திருந்தாலும் அவர்களின் உற்சாகம் பெரிதாக பாதிக்கப்படவில்லை. எப்படியும் அவர்கள் ஒரு பொது தர டெமான் ஹண்ட் படைதான். கமாண்டர் தர டெமான் ஹண்டர்களிடம் தோற்பது அவமானமாக இல்லை. மேலும் இந்த தோல்விகள் அவர்களுக்கு எதிராக மிகவும் பொருத்தமான எதிரிகளை எதிர்கொண்டதால் ஏற்பட்டவை. இந்த போட்டிகளில் பங்கேற்ற பிறகு அந்த சிவப்பு எலும்புக்கூட்டுக்கு அவர்கள் மனதார நன்றி உணர்ந்தனர். வீரர்களாக இருந்தாலும் மந்திரவாதிகளாக இருந்தாலும் போரின் தாளத்தை அளவிடும் திறனை பெற்றிருந்தனர். அவர்களின் போர் திறன்கள் தெளிவாக மேம்பட்டிருந்தன. கமாண்டர் தரத்தில் உள்ள அனுபவமிக்கவர்களை கூட தொழில்நுட்ப அம்சத்தில் இவர்கள் இப்போது பெரிதாக பின்தங்கியிருக்கவில்லை. மதிய உணவு நேரம். கேப்டன், இந்த சுற்றில் நீங்க எப்படியும் ஜெயிக்கணும் என்று சிமா சியான் ஆர்வத்துடன் கூறினான். அவனது பலமும் பலவீனமும் மிக தெளிவாக தெரிந்தன. அவனது பலம் அவனது மிரட்டும் தாக்குதல் சக்தி. குறுகிய தூரத்தில் போரிடும் வீரனாக ஆறாவது நிலையில் உள்ள எதிரியை எதிர்கொண்டாலும் அவன் பின்னடைவு அடையமாட்டான். ஆனால் அவனது பிரச்சினை வேகத்தில் இருந்தது. வேகத்தில் திறமையற்றவனாக இருந்ததால் தொலைவில் தாக்கும் மந்திரவாதிகளுக்கு எதிராக அவன் பரிதாபமாக தோல்வியடைந்தான். குறிப்பாக எதிரியின் வேகத்தை கட்டுப்படுத்தும் மந்திரவாதிகளுக்கு எதிராக அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. துரதிர்ஷ்டவசமாக மூன்றாவது சுற்றில் அவனுக்கு எதிராக இப்படி ஒரு மந்திரவாதியே வந்து நின்றான். லாங்ஹோசன் மென்மையாகச் சிரித்து, சிமா, துவண்டு போகாதே. ஒரு போட்டியில் தோல்வி அடைந்தது பெரிய விஷயமில்லை என்றான். கையேர் லாங்ஹோசனை பார்த்து லேசான புன்னகையுடன், என்னோட கடைசி போட்டியில் உன்னை எதிரியாக பெறணும்னு ஆசைப்படுறேன் என்றாள். லாங்ஹோசன் அவளது தலைமுடியை மென்மையாக தடவி அவளது இடையை அன்பாக அணைத்தான். கையேரின் நான்கு புலன்களும் திரும்பி வந்திருந்தாலும் அவளை அணைப்பதில் அவனுக்கு ஒரு பழக்கம் ஏற்பட்டுவிட்டது. அவளது மென்மையான இடையை தொடாமல் அவனால் இருக்க முடியவில்லை. கையேரின் ஆசையை அவன் நன்கு புரிந்து கொண்டான். அணியில் ஒருவர் மட்டுமே வெற்றி பெற முடியுமெனில் அது அவனாகத்தான் இருக்க வேண்டும். ஏனெனில் நித்திய கோபுரத்தின் நுழைவை அவனால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். அவன் இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் மாயத்தோட்டத்தின் வழியாக மாய உலகத்துக்கு அனைவரையும் அழைத்துச் செல்ல முடியும். ஹான் யூ ஒளியின் மலரை லாங் ஹோசனிடம் கொடுத்து, கேப்டன், ஹாவ்யூ பரிணாமம் முடிஞ்சுடுச்சா என்று கேட்டான். ஆறாவது நிலையில் உள்ள டெமான் ஹண்டர்கள் உண்மையிலேயே மிகவும் வலிமையானவர்கள். ஹான் யுவின் உயர்ந்த பயிற்சி மற்றும் ஏழாவது தரத்தில் உள்ள டிமானிக் ஐயின் உதவி இருந்தபோதும் அவன் தனது போட்டியில் தோல்வியடைந்தான்.
லாங்ஹோசன் தலையசைத்து, இந்த முறை ஹாவே நீண்ட நேரம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்குது. இந்த பரிணாமம் எனக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். கவலைப்படாதே, அது இல்லாமலே நான் நம்பிக்கையோட இருக்கேன் என்றான். எட்டாவது நிலையில் உள்ள மூன் டெமானை எதிர்கொண்டு உயிர் பிழைத்த அனுபவம் அவனுக்கு மிகவும் மதிப்புமிக்கதாக இருந்தது. 20,000 யூனிட்களுக்கு மேல் ஆன்மீக ஆற்றல் கொண்ட ஒரு எதிரியை எதிர்கொண்ட பிறகு, தனது நிலையில் உள்ள எதிரி அவனுக்கு எந்த அழுத்தத்தையும் கொடுக்க முடியாது. மேலும் அவனிடம் 2 ஆன்மீக உலைகள் இருந்தன. இந்த நன்மையுடன் ஹாவியு இல்லாமலேயே ஆறாவது நிலையில் உள்ள மற்ற டெமான் ஹண்டர்களிடையே அவனது வலிமை தனித்து நின்றது. ஒளியின் மலரை சேர்த்தால் அவனிடம் மொத்தம் 5 பிரகாச தர உபகரணங்கள் இருந்தன. ஸ்டேடியம். பெரும்பாலான போட்டிகள் முடிந்துவிட்டாலும் இறுதிச் சுற்றில் யார் 10 பேருக்குள் வருவார்கள் என்பதை பார்க்க அனைவரும் ஆவலுடன் காத்திருந்தனர். மாய உலகத்துக்குள் நுழைய யார் தகுதி பெறுவார்கள் என்பதே இந்த போட்டியின் மையமாக இருந்தது. அதனால் ஸ்டேடியத்தில் பதற்றமான மனநிலை நிலவியது. குறிப்பாக மீதமிருந்த 20 போட்டியாளர்களுக்கு இது மிகவும் உணரப்பட்டது. குலுக்கல் விழா தொடங்கியது. 20 போட்டியாளர்களும் தங்கள் எண்களை பெற்றனர். லாங்ஹோசனும் கையேறும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அதிர்ஷ்டவசமாக அவர்கள் ஒருவரை ஒருவர் எதிர்கொள்ளவில்லை. கையேர் இரண்டாவது எண்ணையும் லாங்ஹோசன் ஏழாவது எண்ணையும் பெற்றான். இதனால் முதல் போட்டியில் கையேர் களமிறங்குவாள். பிற்பகலில் நடுவராக இருந்தவர் மாறியிருந்தார். அனைவரையும் அதிர்ச்சியடையச் செய்தவாறு பூசாரி கோவிலின் துணைத் தலைவர் லிங் சியாவோ நேரடியாக நடுவராக பொறுப்பேற்றார். லிங் சியாவோ நேரடியாக நடுவராக பொறுப்பேற்றதற்கு காரணம் அவரது மிரட்டும் தோற்றமே. இது கடைசி போட்டி என்பதால் ஒவ்வொரு டெமான் ஹண்டரும் தங்கள் முழு வலிமையையும் பயன்படுத்துவார்கள் என்பது எளிதாக ஊகிக்கக்கூடியதாக இருந்தது. பூசாரி கோவிலின் நேரடி மேற்பார்வையில் நடக்கும் இடத்தில் யாராவது முடமாகவோ அல்லது இறந்தோ போவதை லிங் சியாவோ விரும்பவில்லை. ஒவ்வொரு டெமான் ஹண்டரும் கூட்டணியின் மிக மதிப்புமிக்க வளமாக இருந்தனர். ஒன்பதாவது நிலையில் உள்ள பூசாரியான அவர் நடுவராக இருப்பதால் யாரும் விதிகளை அப்பட்டமாக மீற மாட்டார்கள். மேலும் தேவைப்பட்டால் அவர் உடனடியாக ஒரு போட்டியாளரை குணப்படுத்த முடியும். முதல் போராட்டம் இப்போது தொடங்குகிறது. முதல் மற்றும் இரண்டாவது போட்டியாளர்கள் மேடைக்கு வாருங்கள் என்று லிங் சியாவோவின் அமைதியான குரல் ஸ்டேடியத்தின் ஒவ்வொரு மூலையிலும் ஒலித்தது. அவரது மெய்நிகர் பிரமிப்பூட்டும் இருப்பு ஒவ்வொரு டெமான் ஹண்டரையும் அமைதியாக உணரச் செய்தது. கையேர் லாங்ஹோசனின் பக்கத்திலிருந்து எழுந்து மெதுவாக மேடைக்குச் சென்றாள். எப்போதும் போல அவள் முகத்திரையுடன் இருந்தாள். முதல் எண்ணை பெற்ற போட்டியாளர் 30 வயதுக்கு மேல் இருக்கும் ஒரு உயரமான காவல் நைட் ஆவான். அவனுக்கு எதிரியாக கையேர் வந்ததை பார்த்ததும் அவன் கண்கள் மகிழ்ச்சியில் பிரகாசித்தன. கையேர் மிக இளமையாக தோன்றியது ஒரு காரணம் மட்டுமல்ல, அவர்களின் தொழில்களும் இதற்கு முக்கிய காரணமாக இருந்தன.
அவன் ஒரு காவல் நைட். காவல் நைட்களுக்கு அசாசின்கள் பயப்பட வேண்டிய எதிரிகள் இல்லை. அவனது வலிமையான பாதுகாப்பு திறன்களையும் துணையின் ஆதரவையும் நம்பி இந்த இளம் பெண்ணை எதிர்கொள்ள அவனுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அவளது இளம் வயதை வைத்து அவன் அலட்சியமாக இருக்கவில்லை. எப்படியும் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியிருக்கும் கையேர் அவளது திறமையை ஏற்கனவே நிரூபித்திருந்தாள். இந்த இளம் பெண்ணை எளிதாக கையாள முடியாது. லிங் சியாவோவின் கண்கள் கையேரை நீண்ட நேரம் பார்த்தன. இது இறுதிச் சுற்று. அசாசின் கோவிலின் வாரிசாக யிங் சூய்ஃபெங் தேர்ந்தெடுத்த இந்த பெண்ணுக்கு எவ்வளவு திறமை இருக்கும் என்று அவரும் பார்க்க விரும்பினார். எப்படியும் அவள் அசாசின்களின் மகாராணி. அசாசின் எதிராக நைட், ஆரம்ப தூரம் 30 மீட்டர். போர் தொடங்கு என்று லிங் சியாவோ அமைதியான குரலில் கூறினார். அவரது காலடியில் ஒரு புனித ஒளி மின்னியது. அடுத்த கணத்தில் அவர் ஏற்கனவே மைதானத்தின் ஓரத்தில் நின்றார். கையேரிடமிருந்து உடனடியாக குளிர்ச்சியான கொலை வெறி வெடித்து வெளியேறியது. அவளது கண்களில் உறுதியும் வலிமையும் மின்னின. போர் தொடங்கியவுடன் அவள் கருப்பு மின்னலாக மாறி நடுவயது நைட் மீது பாய்ந்தாள். அவளது பின்புறத்தில் இருந்து ஒரு ஜோடி தனித்துவமான கருப்பு இறக்கைகள் தைரியமாக வெளிப்பட்டன. கையேரின் ஆன்மீக இறக்கைகள் வெளிப்பட்ட அந்த கணத்தில் முழு ஸ்டேடியமும் கருப்பு மூடுபனியால் நிரம்பியது. அவளது இறக்கைகள் எல்லா ஒளியையும் உறிஞ்சுவது போல் இருந்தது. காற்றில் குளிர்ச்சியான, கிட்டத்தட்ட பொருளாக உணரப்படும் கொலை வெறி பரவியது. பார்வையாளர்கள் அனைவரும் தங்கள் உடலில் ஒரு நடுக்கத்தை உணர்ந்தனர். இவை ஆன்மீக இறக்கைகளா? ஏன் கருப்பு நிறத்தில் இருக்கின்றன? கருப்பு ஆன்மீக இறக்கைகள் ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் மட்டுமே தோன்றும். அதாவது ஒருவரின் இயல்பு இருள் உறுப்பாக இருக்கும்போது. ஆனால் முழு கூட்டணியிலும் இருள் உறுப்பை பயன்படுத்துபவர்கள் கிட்டத்தட்ட இல்லை. அசாசின் கோவிலைச் சேர்ந்த இந்த பெண் டெமான்களைப் போலவே இருள் உறுப்பை பயன்படுத்துபவளாக இருக்க முடியுமா? ஆனால் அவளது எதிரி அப்படி நினைக்கவில்லை. கையேர் ஆன்மீக இறக்கைகளை வெளிப்படுத்தியபோது அந்த நடுவயது நைட் உண்மையிலேயே அதிர்ச்சியடைந்தான். அவை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின. குறிப்பாக அவனை பூட்டிய அந்த அடர்ந்த கொலை வெறியை உணர்ந்தபோது கையேரின் உருவம் அவனது பார்வையில் மங்கலாகத் தோன்றியது. கருப்பு இறக்கைகள் வலுவாக அடித்து கையேரின் வேகம் மேலும் உயர்ந்தது. அவளது வேகத்தால் காற்றில் சீறும் ஒலிகள் எழுந்தன. பின்னால் மறைந்து தோன்றும் உருவங்கள் உருவாகின. 30 மீட்டர் தூரம் கணப்பொழுதில் கடக்கப்பட்டது. கையேரின் வேகம் எந்த அளவுக்கு இருந்தது? அவளது எதிரிக்கு இதற்கு பதில் தெளிவாக தெரிந்தது. ஆரம்ப தூரம் 30 மீட்டராக இருந்தது. ஆனால் அவன் தனது துணையை அழைப்பதற்கு முன்பே கையேர் அவனை அடைந்துவிட்டாள். நைட் கனமான கருப்பு கவசத்தில் மூடப்பட்டிருந்தான். இடது கையில் ஒரு பொற்கல கேடயத்தையும் வலது கையில் ஒரு பெரிய பொற்கல வாளையும் வைத்திருந்தான். கையேர் அவனை நெருங்குவதை பார்த்து அவன் கத்தினான். இடது காலை முன்னால் வைத்து கையேரின் தாக்குதலை எதிர்கொள்ள பரிசையை முன்னால் தள்ளி உடனடியாக ஒரு புனித மேலுறையை உருவாக்கினான். இந்த புனித மேலுறை பாதுகாப்புக்காக இல்லை, மாறாக அசாசினை எதிர்கொள்ள ஒரு உணர்வு நுட்பமாக பயன்படுத்தப்பட்டது.
அசாசின்களின் மிகப்பெரிய பலம் வேகம். புனித மேலுறை போன்ற எல்லா திசைகளிலும் பாதுகாப்பு அளிக்கும் நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் அவளது தாக்குதலை உணர்ந்து விரைவாக எதிர்வினையாற்ற முடியும். அவனது அணியின் மையத் தூணாக இருந்த இந்த நைட் இதற்கு முன் அசாசின்களுக்கு எதிராக போராடியவன். ஆனால் கையேர் அவன் எதிர்பார்த்தது போல ஒரு தாக்குதலை நடத்தவில்லை. அவளது பொற்கல குத்துவாள் ஒரு மின்னலாக மின்னியது. அவளது மென்மையான உடலை லாவகமாக அசைத்து அவள் தன் ஆயுதத்தை பரிசையின் விளிம்பில் இருந்து நைட்டின் மார்பை நோக்கி தாக்கினாள். நைட்டின் எதிர்வினையும் வேகமாக இருந்தது. அவனது உடலில் இருந்து உடனடியாக ஒரு டிராகன் கர்ஜனை வெளிப்பட்டது. ஏறும் டிராகன் தாக்குதல் ஐந்தாவது நிலையின் ஒரு திறன் வெடித்தது. ஆனால் அவனது உடல் ஏறும் டிராகன் தாக்குதலின் பாரம்பரிய முறையில் நகரவில்லை. அவனது உடல் பொற்கல ஒளியால் சூழப்பட்டது. கையேரின் பாதையில் ஒரு பொற்கல ஆன்மீக ஆற்றல் ஒரு டிராகன் செதில்களின் சுவரை உருவாக்கி உடனடியாக முன்னேறி அவளது தாக்குதலை தடுத்தது. அதே நேரத்தில் அவனது வலது கையில் உள்ள வாள் ஒரு பிரகாசிக்கும் சூரிய ஒளி தாக்குதலை வெளியிட்டது. உயர்நிலை வலிமையாளர்கள் உயர்நிலை திறன்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டியதில்லை. பல சமயங்களில் குறைந்த நிலை திறன்கள் உயர்நிலை திறன்களை விட மிகவும் பயனுள்ளவை. ஏனெனில் குறைந்த நிலை திறன்கள் குறைவான ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி வேகமாக செயல்படுத்தப்படுகின்றன. டிங் என்ற ஒரு மென்மையான ஒலியுடன் கையேரின் கரும்பொற்கல குத்துவாள் நைட்டின் கவசத்தில் மோதியது. உடனடியாக அவளது உடல் மீண்டும் பின்னால் தள்ளப்பட்டது. தனது தாக்குதலின் வேகத்தை பயன்படுத்தி தன்னை தள்ளிக்கொண்டாள். நைட் தன்னை தாழ்த்திக் கொள்ளவில்லை. பிரகாசிக்கும் சூரிய ஒளி தாக்குதலை சுமந்த மின்னல் தாக்குதலை அவன் தனது கனமான வாளை அசைத்து வெளியிட்டான். ஒரு அற்புதமான காட்சி தோன்றியது. பொற்கல ஒளி எல்லா இடங்களிலும் மின்னியது. மின்னல் தாக்குதலில் இருந்து வரும் ஒவ்வொரு அடியும் ஒரு சிறிய பொற்கல சூரியனின் வலிமையுடன் பிரகாசிப்பது போல இருந்தது. இது பிரகாசிக்கும் சூரிய ஒளி தாக்குதலும் மின்னல் தாக்குதலும் இணைந்த ஒரு கலவை. மின்னல் தாக்குதலின் வேகம் பிரகாசிக்கும் சூரிய ஒளி தாக்குதலின் துல்லியத்தை பெரிதும் மேம்படுத்தியது, இருப்பினும் அதன் வலிமையை சற்று குறைத்தது. ஆனால் அவன் ஒரு அசாசினை எதிர்கொள்வதால் எதிரியின் பாதுகாப்பு வலிமை பெரிய பிரச்சினையாக இல்லை. காவல் நைட் மொத்தத்தில் மேலிடம் வகிப்பது போலத் தோன்றினாலும் உண்மையில் அவனுக்கு ஏற்கனவே ஒரு இழப்பு ஏற்பட்டிருந்தது என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். இந்த நைட் தனது ஏறும் டிராகன் தாக்குதலும் தனது போர் திறன்களும் இணைந்து கையேரின் கடைசி தாக்குதலை நிச்சயமாக தடுக்க முடியும் என்று நம்பியிருந்தான். ஆனால் உண்மையில் கையேரின் தாக்குதல் வேகமாக மட்டுமல்ல, மிகவும் தந்திரமாகவும் இருந்தது. ஒரு பாம்பின் நாக்கு போல அது அவனது பாதுகாப்பில் உள்ள சிறிய இடைவெளிகளுக்குள் நுழைந்து அவனது கனமான கவசத்தில் இரக்கமின்றி குத்தியது.
அவனது கனமான கவசம் எந்தவித திறனாலும் ஆதரிக்கப்படவில்லை, ஆனால் அது ஒரு பிரகாச தர உபகரணமாக இருந்தது. அதன் வலிமை அதன் பொருளில் இருந்து வந்தது. அதன் பாதுகாப்பு வலிமை, அதன் கடினத்தன்மையும் உறுதியும் சாதாரண உலோகத்தை விட மிகவும் அதிகமாக இருந்தது. ஆனால் கையேரின் அழகிய தாக்குதல் இந்த பாதுகாப்பை வென்றது, அவனது தைரியத்தை சுருக்கியது.